தூத்துக்குடியானது பெரு வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது. குறிப்பாக தாமிரபரணி கரையோரங்களில் பெரு வெள்ள பெருக்கெடுத்து பல்வேறு படித்துறைகள் உடைந்து சென்றது. இந்த சூழ்நிலையில் படித்துறைகள் இல்லாத பகுதிகளிலும் படித்துறைகள் அமைத்து கொடுக்க முற்பட்டார் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா. இந்த நிலையில் வல்லநாடு வாய்க்கால் படித்துறை, அதேபோல வல்லநாட்டில் கழிவுநீர் செல்வதற்கு வழிவகையில் செய்யப்படாமல் இருந்தது. அவற்றையும் பார்த்து ஆய்வு செய்து உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதற்கு பிறகு வசவப்பபுரம் பகுதியில் வாய்க்கால் படித்துறை கட்டுவதற்கும், அனவரதநல்லூர் பகுதியில் வாய்க்கால் படித்துறை கட்டுவதற்கும், கீழ நாட்டார் குலம் பகுதியில் வாய்க்கால் படித்துறை கட்டுவதற்கும், கீழ நாட்டார் குலம் காலனி பகுதியில் படித்துறை கட்டுவதற்கும், மணக்கரை தெற்கூர், மணக்கரை வடக்கூர், அனந்த நம்பி குறிச்சி உட்பட 8க்கும் மேற்பட்ட இடங்களில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் படித்துறைகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைத்திட அடிக்கல் நாட்டியிருக்கிறார் ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா. அவருடன் திமுக பிரதிநிதிகள், ஒன்றிய செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள் உட்பட திமுக பிரபலங்கள் பலர் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்தனர். அந்த பகுதியைச் சார்ந்த பல பொதுமக்களிடம் பல்வேறு கோரிக்கை மனுக்களையும் பெற்றிருக்கிறார்.
பண்ணுவோம்,
தூத்துக்குடியிலிருந்து thamilanda Jagajeevan.
படிப்படியாக ரெடி பண்ணுவோம்.
பண்ணி எனக்கு நீங்கள் வந்த
அந்த இடத்துல ஒரு படித்துறை கட்டாங்க. அது அது தேவை அன்னைக்குல இல்லப்பா, வண்டி அதான் அது ஒன்று போட்டு கொடுத்துருவோம்
ஆமா, அது தேவை. நானும் வயக்காட்டுக்கு போக வர இழுக்க ஆளுங்க.
சரி, இது சமயம் ரெடி பண்ண சொல்லுங்க.
சார்.
கொஞ்சம் பார்த்து நீங்கள் செஞ்சால் தான் பண்ணலாம். நீங்கள் நினச்சா முடியும். பார்த்து செஞ்சு
எனக்கு 520 ஊர் இருக்குண்ணே.
இருந்தாலும் நீங்கள் நினச்சா நடக்கும்.
அது கரெக்ட். சமுதாய நல கூட நாங்கள் எழுதி கொடுக்கையில அந்த அங்கே மக்கள் தொகை எவ்வளவு இருக்காங்கன்னு அவங்க செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அப்போ இவ்வளவு மக்கள் தொகை இவ்வளோ 50 லட்சம் போட வேண்டியிருக்குன்னு ஒன்று. இதுக்கு மேலே ஊர்லாம் பெரிய பெரிய ஊர்லாம் இருக்கு. சமுதாய நல கூட இல்லை. எனக்கு ஒரு மணிக்கு முடிக்கணும். அடுத்த ப்ரோக்ராம் இருக்கு.
உள்ள போய் பால் ஊற்றணும்ல, இதை கழட்டி மாட்டணும்னு யோசிங்களோ? கழட்டி மாட்டணும்னு யோசிக்கிறீங்களோ? ஆ.
வேலை இருக்கு, இன்னொரு நாள் பார்க்கலாம்.
நீங்கள் ஓட்ட வேண்டாமா?
சரி, உங்க வீடு கோயில் பக்கம். ஆமா ஆமா. சரி, ஒன்றியம் இதுல நம்மள கட்சி செயலாளர் யாரு? இந்த இடத்துக்கு ஓ, இது ரெண்டுக்கும் சேர்த்து கிளஸ்டர். இது ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சிடும். இன்னைக்கு இந்த இடம் நல்ல இடம் தான். வாங்க சார், வாங்க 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 வாங்க, முடிஞ்சிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். வாங்க எல்லாரும் வாங்க வாங்க, லோக்கல் எல்லாம் வாங்க, லோக்கல் வாங்க.
இது சார் போல
லோக்கல் உள்ள யாரும் இருக்கீங்களா? போமா, பாருங்க. இளங்கொண்ண அவரை பாத்துருங்க. ஒன்றியத்து போடுங்க, நீங்க ஒன்றியத்து போடுங்க. இது என்ன கோயில்?
மொத்தம் எல்லாமே 5 தான். 5 தான்.
போமா,
ஜெகஜீவன்.
வாங்க, அப்படி போய் அவனிகளே போட்டுடலாம். வாங்க சார், 15ன்னு சொன்னாங்க, 15லாம் தாண்டிடுவோம். 15 தமிழ் கொடுத்து நீங்களே போடுங்க வைங்கன்னு சொல்லி அப்படின்னு பார்த்தாரு
ஆ சரி, போட்டு
சார். வாங்க,
சரிங்க சார்.
போதும் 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 போதும். நல்ல சிறப்பா இருக்கு.
ஐயா
ஊத்துங்க, ஒன்றியம் ஒன்றியத்தங்க ஊத்துங்க, மாசம் ஊத்துங்க. எல்லாம் எல்லாரும் இந்த பெரிய அடுத்த இடமாப்பா.
அடுத்து அந்த பக்கமா இது ஒரு மூணு மிளகல்ல ஒரு மூணு போட்டுருக்கு.
அடுத்த கையில உள்ளே
இல்லையா?
இப்படி போகணும், இப்படி போகணுமா? அப்படி போகணும்.
இப்போ நம்ம போடுறோம்னா எந்த பகுதியில் நமக்கு தேவைன்னு பார்த்துக்கோம்.
அப்படின்னா இப்படி கூடி போய் மணக்கிற
ஆ மணக்கரை.
போதும் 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 கொண்டாங்க.
போங்க, குச்சி கொடுங்க.
ஐயா, இது பேர் என்ன? எப்படி போவாங்க? எப்படி கருமலை போய் மணக்கரை அப்படியே பிடிங்க பிடிங்க மாசியா மாசலாம் அப்படி கம்பெனி போட்டாடுங்க. சரி, நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது சப்போஸ்க்கு இந்த இடம் நமக்கு சூஸ் ஆகல, வேற இடம் வேணா நீங்க மாத்திக்கோங்க. கேட்டுக்கோங்க. வேற நாங்க அவன் மார்க் பண்ணியாச்சு அப்படின்னு நீங்க
இது ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சிடும்.
இன்னைக்கு இந்த இடம் நல்ல இடம் தான்.
இந்த இடம் நல்லா.
வாங்க சார், வாங்க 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 லோக்கல் முடிச்சுட்டு அப்புறம் போட்டுக்கலாம். வாங்க வாங்க லோக்கல் உள்ள வாங்க.
இந்த சார் போல
லோக்கல் உள்ள யாரும் இருக்கீங்களா?
அவர் போய்
இருந்தா ஒன்றா குளிச்சிருங்க. போமா பாருங்க. இளங்கொண்ண அவரை பாத்துருங்க. ஒட்டியது போடுங்க, நீங்க ஒட்டியது போடுங்க.
நான் இங்க இல்லை வில்லேஜ் அமௌண்ட் மொத்தம் எல்லாமே 5 தான்.
இது என்ன கோயில்?
5 தான்.
போமா.
எந்த சைடு? அந்த சைடு போடணுமோ? அப்ப அதுல ஒரு முளை குத்தி வச்சு அப்ப நம்ம இதுல தான் போடணும்.
ஆமா, இது ஒட்டியே போட்டு.
பிடிங்க வாங்க. நம்ம ஆளுங்க ஆளை காங்கல கூட வந்த பிடிங்க.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
உள்ளூர் ஆள்ல வாங்க. நேரம் பிடிங்க. சரி சரி, அப்படியே இருங்க. ரைட், குட் குட், போதும் போதும். அது பால் கொடுங்க ஐயா, எல்லாரும் ஊற்றி விடுங்க. சரி, ஊற்று ஊற்றுங்க, எல்லாரும் ஊற்றி விடுங்க. உள்ளூர் ஆள் ஊற்றி விடுங்க. இங்கே நல்ல இடம் தான். என்ன ஆட்களுக்கு குளிக்க வசதி. இதை ஒட்டியே போட்டுடலாம்.
அவ்வளோதான். வந்துருதுடா. ம்.
அந்த சைடு வேணுமா?
ராமசாமிண்ணா.
போதும் போதும்.
குச்சி இருக்கா?
அடுத்து எனக்கு ப்ரோக்ராம் இருக்கு.
அப்பா குச்சி இருக்கா? இவர ஜெகன்
நம்ம ஆளை பூரா காங்கல இளங்கோனெல்லாம் எங்க காரை பார்த்துட்டு இருக்கிய? நீ காரை பார்த்து டிரைவரா?
ஜெகன் ஜெகன்.
அவசரம். குச்சிக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? என் கூட பார்க்கணுமா? நீங்க குச்சை பார்த்துட்டு இருக்கீங்களா? கொண்டாங்க சார், பிடிங்க. நேரம் பிடிங்க.
எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
ஏய் சார் போங்க. ஏய் சார்.
வாங்க, உள்ள போங்க. பிடிங்க.
ஐயா ஐயா
லோக்கல்ல உள்ள ஆள் எல்லாரும் பிடிங்க. ஏன்னா வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க, வாங்க எல்லாரும் வாங்க.
தம்பி.
கொஞ்சம் விரிஞ்சு மட்டும் இருக்கு. அவங்க அப்படி சொல்லுங்க. ரைட், விட்டுருங்க. நீங்க விடுங்க. போதும் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொண்டாங்க.
முடியாவா முடியாவா? இது நான் அங்க ஒரு கம்பு ஊத்தியாச்சு, அங்க படிச்சிருக்கேன்.
ஊத்துங்க.
ரைட்யா போங்க.
ஒரு சுத்தி வீடு 8:30 மணிக்கு அடக்கம் பிரேம் நகர் போகணும். இதில் வச்சு மார்க் பண்ணி கூட அப்புறம் அவங்க நவத்தி கட்டணும் கட்டி கேட்குறாங்க. நீங்க எந்த இடம்னா போட்டுக்கோங்க, நாங்க ஒரு இடத்த சும்மா மார்க் குச்சி வச்சு மார்க் பண்ணிட்டு வச்சிருவோம். நீங்க கான்ட்ராக்டர் வருவார், ஏஐ இருப்பாங்க. நீங்க எந்த இடம் சொல்றீங்களோ அந்த இடத்துல கட்டி கொடுத்துருவாங்க.
சார் வணக்கம் சார்.
அங்க கட்டி கொடுக்க சொன்னாலும் கொடுத்துருவாங்க. நல்லா பண்ணுங்க.
ஆமாம்.
வேற என்ன பேர் சொன்னீங்க?
ம்.
அவள் எங்க குச்சி? ஒரு அண்ணனுக்கு உங்க ஊர் தானா?
நேற்றே பார்த்துட்டேன் சார். அந்த ரோட்டில் தானே சார் ஹைவேஸு.
ஊருக்குள்ள போகணுமோ? ஊருக்குள்ள போகணுமா?
இல்லை இல்லை, நீங்கள் அங்கே வேறு போகணும்னு சொன்னீங்கல்ல?
நேற்றே பார்த்துட்டேனே, காலைல பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆமா, அது பரவாயில்லையே.
ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல சார், காலைல பார்த்துட்டு தான் வந்தோம்.
சரிங்க, தேங்க்யூண்ணா.
வந்து
Thank you.
போடுங்க போடுங்க, எம்எல்ஏ போடுங்க.
அவ வந்து இது போடுங்க, அவளுக்கு போடுங்க, அதுக்கு அடுத்து போடுங்க.
யாரு? ஆ சார்.
Sir thank you. SEO போடுங்க ஐயா. சாரு போடு. அந்த ஏஐ ரெண்டு பேரும் போடுங்க.
ஆ சரி, போடுங்க போடுங்க.
எஸ்ஐ சார் போட்டு விடுங்க. ரெண்டு எஸ்ஐ
தம்பி
thank you.
எம்எல்ஏக்கு நான் போட்டேன்.
நீ ஒன்று போடுங்க. ஏ அவருக்கு ஒன்று போடுங்க. இன்னொன்று கொடுத்துடலாம், இன்னொன்று அவருக்கு ஒன்று போடுங்க.
Thank you, thank you. ஆமாம், எஸ்ஐ
அண்ணன் இருக்காரா?
போயிட்டாங்களா?
ம், அவருக்கு
ம் தூத்துக்குடி அங்கேருந்து வர சொல்லியிருக்கப்பா.
வாங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
நீ வேறு தலைவர் எங்கள் சித்தப்பா தான்.
அப்படியா? ரைட், சந்தோஷம். அவரையும் கொடுங்க அந்த எஸ்ஐ சாருங்க, வாங்க. அது போட்டு விடுங்க.
போடுங்க போடுங்க
நான் ஒன்றிய பேசிடுறேன். ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு இன்னும் நீங்க அது அப்ளை பண்ணலையா?
ஆமா.
ஒன்றினா ராசாண்ணா அங்கே இருங்க, அண்ணன் கூட போயிடும்.
இந்த மகளிர் உரிமை தொகை அதுவும் பண்ணலையா? வாங்கலையா நீங்க?
அது வாங்க சார், நான் 100 நாள் வேலை மட்டும் தான் பார்க்கணும், வேறு வேலை ஆ வாங்க.
இல்ல, அந்த 1000 ரூபாங்கிறீங்களா? அந்த 1000 ரூபா வாங்கினா அந்த விடோ பென்ஷன் கொடுக்க மாட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிருது. ஆதார் கார்டில் தெரிஞ்சு போகும். வேற ஏதாட்டும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு பண்ணி கொடுக்கும். இதுல ஏதாட்டும் ஒரு சின்ன சிம்பிள் பாலத்தை ப்ரொபோசல் கொடுக்கலாமா? ஒன்று கொடுங்க. அப்போ சார் தான் அங்கே அதிகாரி, சார்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். அப்போ நானும் ஒரு லெட்டர் கொடுக்கேன். அது இது எப்படி நேமா போகுது, எப்படி கொடுக்க? அனந்தனம்பு குறிச்சி வடக்கூரா?
ஆமா, அனந்தனம்பி குறிச்சி வடக்கூர்.
நம்ம வடக்கூர் தெற்கூர் ரெண்டு ஊரும் சேர்ந்துருக்கு.
தெற்கூர்.
வடக்கூர் தெற்கூர்.
இது அந்த விவசாய பாதை கடக்க இல்லை?
ஆமாம்,
நீங்க எப்படி போயிட்டு வரைய? இது வர
நாங்க இப்ப தண்ணி வர
தண்ணி தான் சார் அது ஒரு 300 மீட்டர் தாண்டி
இல்ல, தெக்க தள்ளி போனா பாலம் இருக்கா?
தள்ளி போனா பாலம் இருக்கு. அங்க இருக்கு. அவ்வளவு
அது 300 மீட்டர் மேல தாண்டி.
சரி, நானும் ஒரு லெட்டர் கொடுக்குறேன். ஒரு லெட்டர் கொடுத்துட்றேன்.
ஒரு நடமாத மாதிரி
அது எதுல அதுல கொடுக்கணும் என்ன?
இதுல தான் நம்ம படிக்கிற
சரி, நாங்களும் ஒரு லெட்டர் கொடுப்போம். எங்க கவனத்துக்கு சொல்லிட்டே படிப்படியா
எல்லா பக்கம் போட்டு கொடுத்தாங்க.
தெருவிளக்கு இந்த தெருவுல சாலை வசதியும் காணும் வேணும். நான் இன்ஜினியர் அனுப்புறேனே. நான் என்ஆர்ஜிஸ்ல வேணா ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா எம்பி எலெக்ஷன் கழிச்சு தான் வரும். எம்பி எலெக்ஷன் முன்னால வராது. அதுல ஒன்று ஒன்றா 4 ரோடு இருந்துச்சுன்னா 2 ரோடு எடுப்போம். நான் இன்ஜினியர் அனுப்புறேன். இன்னைக்கும் நாளைக்கு இன்ஜினியர் உங்களை வந்து பார்க்க சொல்றேன். வாங்க, அடிக்கல் நாட்டிட்டு மர்மம் வரக்கூடாதா? நீங்க எந்த இடத்துல நவட்டி போடனாலும் போட்டுக்கலாம். சரி எஸ்டிஓ சார். அண்ணா, உங்க பேர் என்ன பேர் சொன்னீங்க? ராஜி ராஜமோகன். ஆமாம், ராஜமோகன் செல் நம்பர் வாங்கிட்டீங்களா? அந்த அடிங்க ஒரு அடி தளவாய்க்கு. இப்போ நீங்க சொன்னது வடக்கூரா தெற்கூர்? வடக்கூர்ல கிணறு. நம்ம வடக்கூர் அனந்தநம்ப குறிச்சி. நம்ம அதுல என்னன்னா ஒரு கிணறு இருக்கான் சார். அந்த கிணத்துல வந்து கொஞ்சம் தூர்வாரி அடுத்து அதில் ஏதோ மூடி போட்டு கொடுக்கணும். நாங்கள் வந்து கொஞ்சம் கோடை காலங்கள்லாம் அந்த கிணத்துல தண்ணியை பயன்படுத்திக்கிடுவோம் நாங்கள். ஆமாம், அதை ஒரு நபர் இந்த சைடு நீங்கள் எப்போ என்னைக்கு நாளைக்கு நாளைக்கு சரி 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 சரி. அப்போ ஒரு அண்ணாச்சி நம்பரை வந்து இப்போ நான் சொல்லிடுறேன் சார், கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. வந்து இப்போ எப்படி ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவீங்களா? அந்த ஒரே நிமிஷம் உங்கள் நம்பரை சார்ட்டு சொல்லிடுங்க சார். 96 26 பார்த்துருங்க பார்த்துருங்க.
சரி சார், எஸ்டிமேட் நான் உடனே போட்டுட்டேன். பாய் அஜ்மீர் இதுக்கு 5 அடி பாத்திங் வார்த்தையை மாதிரி ஒரு சின்ன பிரிட்ஜாக போட்டு நாளைக்கு எஸ்டிமேட்.
ஏற்கனவே இதுக்கு அடுத்ததுல எவ்வளவு வித்து இருக்கும்? இதுக்கு அடுத்து இவங்க போறாங்களா? அது இதோட பெருசு.
அது 300 மீட்டர்ல இருக்கு. லாரிலாம்
போயிருக்கோண்ணே.
அந்த மாதிரி எங்களுக்கு ஆத்தண்ணி இல்லைன்னா தண்ணி வசதியே இல்லை சார். ஆத்தண்ணி வரல, 4 நாள் வரலன்னா எங்க ஊர்ல தண்ணியே இல்லை.
அடிஷனல் இது அந்த கூட்டலாமா சார்?
பைப் இருக்கா?
இல்ல, அடி பைப் பைப்பே இல்ல.
தெரு பைப்ல இருக்கு.
அடி பைப்பே கிடையாது சார். ஆத்தண்ணி இல்லைன்னா எங்களுக்கு தண்ணி கஷ்டம்.
உங்களுக்கு அடிவு போனா நாங்க ஒண்ணு போட்டு தரோம். அடிவு போனா நாங்க ஒரு பண்டல் ஒண்ணு போட்டு தரோம்.
போட்டதே சரி பண்ண மாட்டேங்காங்க.
போட்டதை சரி பண்ணலையோ?
சரி பண்ணாம கிடக்கு. ரெண்டு பைப்பு அம்மங்கல் பக்கத்துல ரெண்டு பைப்பே சரி பண்ணாம கிடக்கு.
சரி, இப்போ அந்த தலைவாய் சட்டை பிடிங்க. அந்த ரெண்டு அடிவுமே என்ன பிரச்சனை? இவர் எங்க இருக்காரு? இல்ல ராஜ்மோகனா?
அம்மங்கல் பக்கத்துல இருக்க ரெண்டு இருக்குல்ல, அது ரெண்டு சரி பண்ணல. ரெண்டு நல்ல தண்ணி சரி பண்ணல. சரி பண்ணாம கிடக்கல.
இல்ல, சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ண சொல்லுங்க. முடியலன்னா அடுத்து புதுசு போடும்.
ஒண்ணுல வந்து போர் போட்டு வச்சிருக்காங்க.
சரி,
அது சரி பண்ணல.
அது எத்தனை தடவை சரி பண்ணோம்னா சார், 4 நாள் தண்ணி வந்து மறுபடியும் தண்ணி வர மாட்டேங்குது.
அடிவோம்ல.
ஆமா.
அப்ப புதுசு ஒண்ணு போடணும்.
போட்டு தான் ஆகணும்.
கிணறு மாத்திரம் நமக்கு இருந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை.
தலைவாய் சார்.